தமிழகம் முழுக்க மிக தீவிரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. இந்த சூழலில் மக்களாகிய நமக்கு பாதுகாப்பின் அடிப்படையில் அவரவர்களுக்கு தேவையானதை அவரவர்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக வண்டி வாகனத்தில் போகையில் குழந்தைகள், பெரியவர்கள், முதியோர்களை எல்லாம் வெளியே அனுப்பாதீங்க. அதே மாதிரி எந்த இடத்துல குழி இருக்கும் குண்டு இருக்கும்னு தெரியாது. அதனால் ரொம்ப கவனமாக வாகனத்தில் போகிறவங்களும் நடந்து போகிறவங்களும் முன்பே வந்து மழை பெய்யாத பொழுது அந்த இடம் எப்படி இருக்கோ அதை வந்து மழை பெய்த பிறகும் அப்படி தான் இருக்குன்னு நம்பிடாதீங்க. ஏன்னா மழை பெய்த பிறகு அந்த இடத்துல பெரும் குழிகள் திடீரென்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சூழ்நிலையெல்லாம் மனசில் வச்சுட்டு உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. மின்சாரம் மின்சாரம் சம்பந்தப்பட்ட உபயோகப் பொருட்களை எல்லாம் வீட்டில் உபயோகப்படுத்துறதுலேயும் நீங்கள் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். அதனால் மக்கள் அவர்களை அவர்களே பாதுகாத்து கொள்ளக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம இருக்கணுங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்துக்குங்க. மழை மிக தீவிரமாக தொடங்கி இருக்கிறது. எல்லா இடத்துலையுமே குண்டும் குழியுமாக அதிகமான ரோடு பள்ளங்களாகவும் பராமரிப்பு இல்லாதனாலும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக சாலையில் செல்ல வேண்டும். அவசியம் இல்லாமல் வீட்டை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம். அதுதான் நம் முக்கியமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய கட்டாய கடமையாக இருக்கிறது. குழந்தைகளையும் வெளியே அனுப்பாதீர்கள். குறிப்பாக முதியோர்கள், குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள்.